கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ஐயா எஸ். ரகுபதி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவர்கள் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளையும் கழக பொறுப்பாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகின்றோம்.
கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
வணக்கமா ஜல்லிக்கட்டு விழாவை துவங்கி வைக்க இருக்கின்றார்கள். வருவாய் கோட்டாட்சியர் அம்மா பாருங்க. உரிமையாளர். கொல்லப்பட்டி கருப்பன் கோவில் காளை அவிழ்க்கப்படுகின்றது. கருப்பன் சூப்பர் ஜோரா நம்மளுக்கு கொல்லப்பட்டி ஜல்லிக்கட்டில கோவில் காளை இருந்தால் ஒவ்வொரு காளைகளும் வீரர்கள் பார்வையாளர்கள் எச்சரிக்கையா வேலை பண்ணுங்க. எச்சரிக்கையா இருந்துக்குங்க.
ரைட்டு.
அப்பச்சி போற மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான ஒரு மாடு. வீரர் வெற்றி பெற்றார். ஜோரா கைதட்டி உற்சாகம். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி, கொம்ப பிடிச்சு பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வீரர் எதுவுமே சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வாட்டம் 26 கோடி. சூப்பர் மாடுதான், மாடு வெற்றி பெற்றார். தயவு செய்து மாட்டுக்கார அபய் செய்வாங்க. செல்லம்பட்டி கபிலின் மாடுப்பா, கபிலின் மாடு. வேதா, வேதா வருது. ஒரு சூப்பர், ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றிருக்கா. வீரர் முயற்சிக்கு காஞ்சிராம்பட்டி MSV வேல் பாண்டியன் மாடு. சூப்பர் மாடுயா, மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பிடிச்சு பிடிக்க கூடாது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, வீரர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வீரர் கொம்ப பிடிச்சு பிடிக்க கூடாது. மாடு ஒரு ஆள் பிடி தம்பி, கொம்ப பிடிக்காது. சூப்பர், அருமையான மாடு, அருமையான தும்முல பிடிச்சு. சூப்பர் அச்சடா மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 15.
டி கருமானை ஐயனார் தேவா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி, நல்லா பிடிச்சு போங்க தம்பி. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி தம்பி, கொண்டு பிடிக்காது. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி தம்பி. விட்டுறாத தம்பி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை 30. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்று வீரர் உணவாளர்கள். டேய், டேய், சூப்பர் அசரா, சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு
பாயிண்ட் உள்ள எதிர்த்து நிக்கிறவங்களை பூரா கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அப்புறப்படுத்துங்க.
Rocky Rolex, Rocky Rolex.
Collection பாயிண்ட்ல
குளூர் பரிசு சிவன். தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு இல்ல, விட்டுருங்க. ஊர்புறத்தாம்பட்டி முன்னோடி கருப்பு சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி, super. Super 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 ஆசா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு 12. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடுங்க, சுல்தான் மாடு வெற்றி பெற்றது. வர்ற சூப்பர் மாடு, ஒரு ஆள் பிடிச்சது. ஆசா, சூப்பர் மாடு, ஆசா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜெகதீசன் வீடு மாடு, கீழப்பட்டி ஐயனார் கோயில் மாடு, கீழப்பட்டி ஐயனார் கோயில் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டின் ரவுடி, ரவுடியா வீரனான்னு பார்த்துருவோம். ஒரு ஆள் புடி. ரவுடியா வீரனான்னு பார்த்துருவோம். ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுங்க, ஆசரா, ரவுடி நான் சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்றது. கண்டாரம் சீமான் மரசு மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர் ஆசரா, சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடுங்க, ரவுடி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி. அருமையான மாடு, சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. முருகன் குமாரன் சார் மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடிங்க. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பா. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான ஆசரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஒரு ஆள் புடி. அருமையான மாடு நினைக்குது. அந்தமான் மணி பாஸ்கர் சார்பா அந்த மாடு சீமான் மரசு மாடு, சூப்பர் மாடு, சூப்பர்.